ஹலோ.
சாமி சரணம் பவானே.
ஆ பகவானே சொல்லுங்க பகவானே.
ஆ ஐயப்பா, எந்த ஊர்லேருந்து நீங்கள் கோயில் கிளம்புனீங்க ஐயப்பா?
ஈரோடு ஈரோடுங்க ப- பகவானே.
ஈரோட்டில் இருந்தீங்களா? சரி சரி. இப்போ எருமேலியில் எப்படி ஸ்பாட் புக்கிங்லாம் நடக்குதா ஐயப்பா, பார்த்தீங்களா?
ஆமா. ஆ இருக்குங்க இருக்குங்க, நிலக்கல்ல இருக்குங்க.
சரிங்க ஐயப்பா.
ஆ, அப்புறம் வந்து இங்க அங்கே பஸ் எல்லாம் செக் பண்ணி ஏத்தலைங்க, அவங்கவுங்க ஏறிக்கிட்டாங்க. கூட்டமே இல்லைங்களா?
கூட்டம் இல்லை.
ஆ கூட்டமே இல்லைங்க.
ஒன்றும் செக் பண்ண மாட்டாங்க, டிக்கெட் இருக்கா இல்லைன்னு செக் பண்ண மாட்டாங்க.
அதனால ஆ, நிலக்கல்ல செக் பண்றது இல்லைங்க.
சரிங்க சரிங்க ஐயப்பா.
இங்க அ, க- பம்பா கணபதியும் வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் மட்டும் ஸ்கேன் பண்ணிட்டு அனுப்பிடுறாங்க. டேட்டோ டைமோ எதுவுமே பாக்குறது இல்லைங்க.
ஓ, டிக்கெட் ஸ்கேன் பண்ணி அனுப்பி விட்றாங்க.
ஆ, அப்படியே டிக்கெட் மட்டும் ஸ்கேன் பண்ணிட்டு அனுப்பிடுறாங்க. நாலு அஞ்சு பேர் அஞ்சு பேர் அப்படியே ஸ்கேன் பண்ணி அஞ்சு பேர் அனுப்பிடுறாங்க, அவ்வளவுதான்.
சரிங்க. இப்போ தண்ணி வசதி, பிஸ்கட்டு போகிற வழியில் ஏதாச்சும் கொடுத்தாங்களா?
பிஸ்கட் வந்து நம்ம இதுக்கு மேலே இந்த மரக்கூடத்துக்கு மேலேங்க சரங்குத்தி எல்லாம் வந்து பிஸ்கட்டு தண்ணி கொடுக்குறாங்க.
ஆ சரி சரி. எங்கேயும் அடைச்சி விட்றாங்களா ஐயப்பா, இல்லை எப்படி ஃப்ரீயாக அப்படியே விட்றாங்களா?
இல்ல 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 ஃப்ரீயா விடுறாங்க. நடப்பந்தல மட்டும் தான் கொஞ்சம் நிறுத்தி விடுறாங்க.
ஓ, நடப்பத்தில் மட்டும்.
ஆ நடப்பந்தல மட்டுங்க. ஏன்னா ரெண்டு லைன் மட்டும் தான் விடுறாங்க சார்.
சரிங்க சரிங்க.
மற்ற எந்த லைன்ல மற்ற லைன்ல எல்லாம் ஆள் விடுறது இல்லைங்க. ஃப்ரீயா இருக்கு.
ஓ, ஃப்ரீயாக இருக்கனால ரெண்டு லைன் மட்டும் விட்றாங்க.
ஆ ரெண்டு லைன்ல மட்டும் தான் விடுறாங்க.
குழந்தைகளுக்கு ஏதாவது ஸ்பெஷல் வச இது முதியோர்களுக்கு கொடுக்குறாங்களா?
குழந்தைகளுக்குன்னு எதுவுமே இல்லை சார். அங்க மரக்கூடத்துலேயே வந்து சைட்ல நம்ம சுப்பிரமணிய பாதையில வருவோம் இல்லைங்க, அது அதுல கூட அலோடு பண்றது இல்லைங்க.
ஆமாம் ஆமாம் ஐயப்பா. பண்ணுறது இல்லை.
ஆ பண்றது இல்லைங்க. அதே மாதிரி நம்ம இங்க நடப்பந்தலையும் வந்து போன தடவை வந்து நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு வயசானவங்களுக்கு தனியா ஒரு கீழ் விட்டுறாங்க.
ஆமாம் ஐயப்பா.
ஆ இந்த தடவை அதுவும் கொடுக்கலைங்க.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடத்துல வந்து கேட்டால் போலீஸ்காரர்கிட்ட கேட்டால் அனுமதி கொடுக்குறாங்க ஒரு சிலர் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்ல அங்க நாங்க இது- இதுல கேட்டாங்க, சுப்பிரமணிய பாதையில கடை மட்டும் சாமி வந்ததுக்காக.
ஓ சரிங்க.
ஆ, அப்ப வந்து அவர் விட மாட்டேன் அப்படின்ட்டாருங்க.
ஓ, சுப்பிரமணிய கோயில் கட்டதுக்கு விட மாட்டேன்ட்டாங்க.
ஆ விட மாட்டேன்ட்டாங்க. சரி நாங்க கூட்டம் கம்மியாக தான் இருக்க சமயம் இதுலயே போய்க்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் நாங்க அப்படியே தோல்ல தூக்கி போட்டு வந்துட்டு ப- தூக்கிட்டு வந்துட்டோங்க.
சரிங்க சரிங்க ஐப்பா.
அப்புறம் கீழே வந்தோடனே நடப்ப
நடப்பந்தில் சொல்லுங்கள் சொல்லுங்கள் பவானே.
ஆ, சொல்லுங்க சார். ஆ, கீழே நடப்பந்தலையும் போன தடவை கியூ தனியா விட்டாங்க. இந்த தடவை அது இல்லைங்க, ரெண்டே கியூ தாங்க.
சரிங்க ஐப்பா. இல்லை, இது ரெண்டாவது உங்களுக்கு அந்த நடப்பந்தில் எவ்வளோ நேரம் நிப்பாட்ட வைக்கிறாங்க?
நடப்பந்தல ஒரு அரை மணி நேரம் நின்னாங்க சாமி.
அரை மணி நேரம் தான்.
ஆ, அரை மணி நேரம் தான், அரை மணி நேரம் தாங்க.
சரி சரி. படி ஏறும்போது எப்படி இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக வர்றாங்களா இல்லை அடிச்சு பிடிச்சி ஏற்றுறாங்களா?
இந்த படி ஏறும்போது புடிச்சு இழுக்கிறாங்க சார். நம்ம சாமிங்க ம- அப்படியே இடிச்சுக்கிட்டு ஏறுறாங்களாங்க.
ஓ, நம்ம சாமி தான் ஏற்றி ஏறுறாங்க.
ஆ, ஆமாமா ஆமாமாங்க. ஏன்னா நம்ம சாமி இடிக்கிறத அவங்கள குறை சொல்ல முடியாது சாமி, இழுத்து மேலதான் விட முடியும். நம்ம சாமிக்கு பொறுமையா போனா பொறுமையா ப- ஏறினாங்க.
ஓ ஓகே ஓகே.
இப்ப நாங்க ஏறும்போது ப- பத்து பேர் பொறுமையா ஏறினாங்க. அதனால ஒண்ணு அவங்க எதுவுமே தொடரே இல்லை.
சரிங்க ஐப்பா.
ஆனா அதுக்கு முன்னால இருந்தவங்களாம் பாத்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி இருந்தாங்க, இழுத்து தான் விட்டாங்க, தூக்கி தான் விட்டாங்க.
ஓ, அடிச்சு பிடிச்சி ஏறினா அவங்களே தூக்கி விட்டுறாங்க.
ஆஹ் அவங்களே தூக்கி விட்டுறாங்க.
சரிங்க ஐப்பா. சரிங்க. சாமி தரிசனம் நல்லா பார்த்தீங்களா ஐப்பா?
இப்ப ப- சார் தரிசனம் சூப்பர் சாமி. தரிசனம் பார்க்கும்போது இழுத்து விடலைங்க.
ஓ, பொறுமையாக வர்றாங்க.
பொறுமையா வர்றாங்க. வாங்க சாமி பார்த்துட்டீங்கன்னா வாங்க அடுத்தவங்க பாக்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
சரிங்க சரிங்க ஐயப்பா.
க- கையை பிடிச்சா இழுத்து விடலைங்க.
சரிங்க ஐயப்பா.
இப்போ வந்து மழை பிடிச்சிருச்சு சாமி. மழை பயங்கரமான மழைங்க.
ஓ, மழை பெய்யுதா அப்போ?
ஆ இப்போ மழை சாமி.
சரிங்க இப்போ சாமி தரிசனம் முடிச்சிட்டிங்களே?
மழைங்க சரியான மழை பிடிச்சிருச்சு. நான் சாமி தரிசனம் முடிச்சேன் சாமி.
சரிங்க ஐயப்பா. நெய் வச்சு மட்டும் காலைல பண்ணணும்.
ஆமா ஆமாங்க. அங்க நம்பியா நம்ம கீழே செட்டு போட்டுருந்தாங்க உட்காரக்கு.
சரிங்க ஐயப்பா.
அந்த செட்ல மழைக்கு வந்து தண்ணி உள்ளே வந்துருதுங்க.
சரிங்க ஐயப்பா.
அப்ப இப்ப இடமாற்றம் பண்ணி நாங்க இங்க நடப்பந்தலுக்கு வந்துட்டோங்க.
சரிங்க ஐயப்பா. சரிங்க ஐயப்பா. சரி, பார்த்தப்போ இது ஐயப்பா, நெய் வச்சு மட்டும் அப்படி வாங்க.
ஆ ஆ சரிங்க பகவானே.
சரிங்களா?
ஆ சரிங்க பகவானே.
ரொம்ப சந்தோஷம் மௌனேஷ். சாமி சார், சாமி சார், ரொம்ப சந்தோஷம்.
ஆ நன்றி. சாமி சாமி சாமி.
சாமி சார்.